ஹாய், வணக்கம். என் பேர் உபாசனா. நான் இன்னைக்கு ஒரு தவறு செய்தால் ஏப்ரல் 5 ரிலீஸ் ஆக போகிறேன். ஒரு ரொம்ப சின்ன படமான பட்ஜெட், பட் ரொம்ப நல்லா கான்செப்டாக பண்ணியிருக்கேன். ஒரு பொலிட்டிக்கல் க்ரைம் நான் ஜானரில் பண்ணியிருக்கேன். I think எல்லாரும் பார்த்துருக்காங்க எப்படி பொலிட்டிஷியன்ஸ் ஜென்ரலி இந்த ஜென்ரல் மக்களுக்காக சீட் பண்ணுவாங்க. பட் இதே ஒரு புது ஸ்டைலில் ஒரு ஜென்ரல் மக்கள் இந்த எப்படி பொலிட்டிஷியனுக்கு ஏமாத்துவாங்களா, அதுதான் ஒரு ஸ்டோரி இருக்கு. நம்ம எல்லாம் ஒரு I think 4 வருஷம் கஷ்டப்பட்டு இது எலெக்ஷன் முன்னாடி ரிலீஸ் பண்றேன். அண்ட் கண்டிப்பா எலெக்ஷன் முன்னாடி இதே ரிலீஸ் ஆகும். ஸோ நீங்க போய் பார்த்துங்க. Thank you.
வணக்கம். நான் வந்து என் பேர் ஸ்ரீதர். நான் வந்து ஒரு தவறு செய்தால்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன். கோ ஸ்டார்ஸ் 2 பேரும் இருக்காங்க, ஒரு ப்ரொடியூசர் பாண்டியன். ரொம்ப சந்தோஷம். இது வந்து ப்ரெஸ் மீட் ரொம்ப சிறப்பாக நடந்ததுக்கு எல்லா மீடியா நண்பர்களுக்கும் என்னோட நன்றி. இந்த படம் வந்து எலெக்ஷன் பேஸ்டு சப்ஜெக்ட்னால 5ஆம் தேதி, ஏப்ரல் 5ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். பெரிய கிராண்டாக ரிலீஸ் பண்ணுறோம். அதனால இங்கே வந்த எல்லா மீடியா சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவைப்படுது. இவங்க மவுத் டாக் இருந்தால் மட்டும்தான் இந்த படம் நல்ல வெற்றி பெறும். இந்த கண்டென்ட்டை எல்லா இடத்துலையும் போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை. நன்றி. ப்ரொடியூசர் பேசுவார்.
வணக்கம். கேஎம்பி பிக்சர்ஸ் ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் ஒரு தவறு செய்தால். ப்ரொடியூசர் நான் தான், பேர் பாண்டியன். படம் நல்லா வந்திருக்கு. மெயினாக மீடியா உறவுகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். மற்றபடி ஆர்டிஸ்ட்டு, மியூசிக், மற்றபடி டைலாக், அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நல்லா இருக்குது. சாங்கெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் சந்தோஷ்குமார் பேசுகிறேன். ஸோ ஒரு தவறு செய்தால், ஸோ இந்த படத்தில் நானும் ஒரு லீடாக பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து ரிலீஸ் பண்ணுறது வந்து ஏப்ரல் 5 ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த எலெக்ஷன் பேஸ்டுக்காக தான் நாங்கள் இதை ரிலீஸ் பண்ணுறோம் உண்மையானுமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு ஸ்கேம் நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த எலெக்ஷனில் என்ன நடக்குமோ அந்த ஒரு விஷயத்தை நாங்களும் வந்து ஒரு கற்பனை ப்ளஸ் உண்மை என்ன நடக்குதோ அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி எல்லாமே விஷயம் பண்ணியிருக்கோம். ஸோ டேரக்டருக்கும் சரி, ஸோ ப்ரொடியூசருக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதில் டீமில் ஒர்க் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நிறையா பேர், நான் ஒரு 2 டேஸ் தான் வந்தேன். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி 2 டேஸ்க்கு வந்தேன். ஸோ இங்கே எவ்வளோ விஷயங்கள் நடந்தது, எவ்வளோ பரபரப்பாக வந்து ஒர்க் பண்ணாங்கன்றது தான் இப்போ தான் பார்த்தோம். ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ப்ரெஸ் மீட்டுக்கு ரொம்ப நன்றி. So thank you.
வணக்கம் மேடம். மீடியாவில் உள்ள எல்லாருக்குமே வணக்கம். என் பேர் சுரா சுரேந்தர். ஒரு தவறு செய்தால் ஏப்ரல் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நல்லபடியாக வந்திருக்கு. இதில் கோ டைரக்டர் ஷாஜகான் இல்லைன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. ரொம்ப சிறப்பாக இருந்து ஒத்துழைச்சு பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் மியூசிக் டைரக்டர் ரயான் அண்ணா, அவர் தான் அடுத்த ஹீரோவை வேற லெவலில் போட்டிருக்காரு. மியூசிக்லாம் சூப்பராக போட்டிருக்காரு. அண்ணா ப்ரொடியூசர் பாண்டியண்ணன் அவர் சப்போர்ட் பண்ணி கரெக்டாக அந்த டைமில் படத்தை இறக்கியிருக்காரு. கலரிஸ்ட் நம்ம இசாம் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. ஆமாம், அதுக்கப்புறம் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மீடியா நீங்கள் தான் வந்து இதை பெரிய லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ரொம்ப நன்றி. இவங்க வந்து என்னோட அம்மா.
சரி, ஒரு நன்றி சொல்லுமா?
சொல்லுங்க சொல்லுங்க,
நன்றி சொல்லு.
பையனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, பையனை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சரி, ஓகே, நன்றி. அதெல்லாம் நீங்க.
ஹாய், வணக்கம். நான் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர். ஒரு பெரிய போராட்டங்கள், ஒரு பெரிய ட்ராவல். ஒரு உண்மையிலேயே அந்த படம் வந்து எப்படா வரும் அப்படின்னு ஒரு 3-3 வருஷமா எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். Because 2 வருஷம் கோவிட்லேயே முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஒரு வருஷம் வந்து ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் திருப்பி எல்லாம் வந்து கோஆர்டினேட் பண்ணி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அண்ட் ஒன் மோர் திங், இந்த time period is very important because எலெக்ஷன்றதுனால இந்த படத்தை வந்து இந்த டைம் விட்டால் நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இந்த கண்டென்ட்டுக்கான ஒரு பீரியட் கிடைக்காது அப்படின்ட்டு ரொம்ப எல்லாமே உண்மையிலே பெரிய team work. And Pandian bro and Shahjahan, நம்ம டீம், எல்லா team really it's amazing team ஆக்சுவலாக. Thank you so much for this team. And இதில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன்றது I'm really so happy and proud. Thank you so much.